2026 சட்டப்பேரவை தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் இந்த தேர்தலில் மிக முக்கியமான ஒரு துருப்புச் சீட்டாக இருக்கிறது. தினந்தோறும் தேர்தலை பற்றித்தான் நம்மிடையே கேள்வி. எவ்வளவு சீட்டு கேட்க போறீங்க? நீங்க கேட்கிற சீட்டு கிடைக்கலன்னா என்ன செய்ய போறீங்க? உங்களுக்கும் திமுகவுக்கும் இடையில அடிக்கடி உரசல் வருது. ஆட்சிக்கும் ஆட்சியாளர்களுக்கும் உங்களுக்கும் இடையில அடிக்கடி உரசல்கள் வருகிறதே. ஆளுங்கட்சியோடு கூட்டணியில் இருந்தால் இது போன்ற உரசல்கள் வரத்தான் செய்யும். எதிர்கட்சியோடு இருந்தால் பிரச்சனை வரப்போறது. ஆளுங்கட்சியோடு வருகிற போது நமக்கு போலீஸோட பிரச்சனை வந்தா ஆளுங்கட்சியோட பிரச்சனை வரும். ரெவன்யூ அதிகாரிகளோடு பிரச்சனை வந்தா ஆளுங்கட்சியோடு பிரச்சனை வரும். ஆளுங்கட்சி கூட்டணியில் இருக்கிற போதே நமக்கு அவ்வளவு நெருக்கடிகள் இருக்கிறது என்பது உண்மைதான். இன்னைக்கு மதுரை உயர்நீதிமன்றத்தில் அரசியல் கட்சி கொடிகளை எல்லாம் அப்புறப்படுத்துங்கன்னு ஒரு ஆர்டர் போட்டாங்க. உடனே போலீஸுக்கு, வருவாய்த்துறை அதிகாரிகளுக்கெல்லாம் திருநெல்வேலி அல்வா சாப்பிட்ட மாதிரி ஆயிடுச்சு. எந்த கட்சி கொடியை அகற்றுறாங்களோ இல்லையா, எங்க சிறுத்தை கொடி இருக்குன்னு தேடி பார்க்கறான். சிதம்பரத்திலேயே சிறுத்தை கொடியை புல்டோசர் வச்சு இடிக்கிறான். பெரம்பலூர்ல இடிக்கிறான், அரியலூர்ல இடிக்கிறான், கடலூர்ல இடிக்கிறான். மற்ற கட்சி கொடியெல்லாம் இருக்கு, அதெல்லாம் அப்புறம் இடிப்போம். முத வேலையை இதை தான் தொடக்கணும். அவ்வளவு காழ்ப்புணர்ச்சி அதிகார வர்க்கத்திடம் மேலோங்கி இருக்கிறது. இவங்கெல்லாம் இப்படி ஒரு சக்தியா வளரணுமா? இவங்க கொடி இப்படி 100 அடியில 100 இடங்களுக்கு மேல் 60 அடி உயரத்தில் விடுதலை சிறுத்தைகளின் கொடிக்கம்பம் இந்த மணிவிழாவை ஒட்டி நிறுவப்பட்டது. 100 இடங்களுக்கு மேலாகிவிட்டது. 60 அடி, 62 அடி, 62 அடி உயரம் கொடிக்கம்பத்தை நடனா கீழே எவ்வளவு பெரிய ஆழம் பறிக்கணும், வீடு அமைக்கணுங்கிறது உங்களுக்கு தெரியும். அதுக்கு எவ்வளவு செலவாகும் தெரியும். ஒவ்வொரு இடத்திலும் போலீஸ் வந்து தடுப்பான். அனுமதி வாங்கினியா, அனுமதி வாங்கினியா, அனுமதி வாங்கினியா. ஆனா நாங்க ஆளுங்கட்சி கூட்டணி தான். இதையெல்லாம் எதிர்கொண்டு சமாளித்துக் கொண்டே போராடி கொண்டே ஆளுங்கட்சி கூட்டணியில் நாம் நீடிக்கிறோம். பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா, ஏன் அவ்வளவு தூரம் கசப்பு சண்டை வெளியே வர வேண்டியதானே? இது சராசரி மனிதர்களின் சிந்தனை. இது அரசியல் உத்தியாக இருக்க முடியாது. அரசியல் களத்திலே நாம் இருக்கிற போது எல்லாவற்றையும் கவனத்திலே கொண்டுதான் ஒரு முடிவெடுக்க முடியும். ஒரு பிரச்சனை மட்டும் கவனத்தில் கொள்ள முடியாது. ஒரு டிரான்ஸ்பர் கேட்டோம், டிரான்ஸ்பர் போட்டு கொடுக்கல, அதுக்காக கூட்டணி விட்டு வெளியே வாங்க. ஒரு அட்மிஷன் கேட்டோம், அட்மிஷன் கிடைக்கல, கவர்மெண்ட் காலேஜில் கூட உதவி செய்ய மாட்டேங்கிறாங்க, அதிருப்தி, அதுக்காக கூட்டணி விட்டு வெளியே வாங்க. கோரிக்கைகள் 100 கோரிக்கைகள் வைக்கிறோம், 1 2 தான் நிறைவேறுது, 98 99 நிறைவேறல, அதுக்காக கூட்டணி விட்டு வெளியே வாங்க. இது சராசரியான அணுகுமுறை, சராசரியான ஒரு பார்வை. ஆனால் அதை தாண்டி தமிழக அரசியல், அகில இந்திய அரசியல், அம்பேத்கரின் அரசியல், பெரியாரின் அரசியல், அதில் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டு மக்களின் நலன், தலித்துகளின் நலன் எவ்வளவு முக்கியமோ அதுபோல தமிழ்நாட்டு மக்களின் நலன், தமிழ்நாட்டு மக்களின் நலன் எவ்வளவு முக்கியமோ அப்படி அகில இந்திய அளவில் விளிம்பு நிலை மக்களின் நலன்கள், இதையெல்லாம் கவனத்தில் கொண்டுதான் நாம் சீர்தூக்கி பார்த்து சில முடிவுகளை எடுக்க வேண்டியிருக்கிறது. அரசியலில் நிதானம் தேவை, சகிப்புத்தன்மை தேவை, பொறுமை தேவை. நமக்கு ஆதரவான சக்திகள் யார் என்று அடையாளம் காண்பதில் ஒரு தெளிவு தேவை. கொள்கை அடிப்படையில் நம்முடைய பகைவர்கள் யார் என்பதை முடிவு செய்வதில் ஒரு துணிவு தேவை. அதனால்தான் வெளிப்படையாக முடிவெடுத்து சொல்றோம், பிஜேபி, பாமக இந்த இரண்டு கட்சிகள் இருக்கிற அணியில் நாங்கள் ஒருபோதும் சேர மாட்டோம். அதிமுகவோடு சேர்வீர்களா? சேரலாம், பிரச்சனை இல்லை. ஆனால் அதிமுகவோடு பிஜேபி இருப்பதனால் சேர முடியாது. நீங்க இப்படி கதவெல்லாம் சாத்திட்டீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆஃபர் வரும், என்ன உங்களுக்கு பயன் கிடைக்கும்? இங்கேயும் திறந்து வச்சுட்டு அங்கேயும் திறந்து வச்சாதானே நீ ஒழுங்கா இந்த பேரம் பேசலன்னா அந்த பக்கம் போயிடுவேன்னு மிரட்ட முடியும். இங்க நீ ஒழுங்கா நான் கேட்கறத கொடுக்கலன்னா நான் இந்த பக்கம் போயிடுவேன்னு மிரட்ட முடியும். அப்படி மிரட்டி தானே அரசியல் பண்ணணும். அப்படி ஒரு அரசியல் எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் அதுக்காக கட்சி வைத்திருக்கிறோம். அம்பேத்கருடைய அரசியலை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும், அவ்வளவுதான். 4 பேர் 5 பேர் ஆக்கிட்டா புரட்சி நடந்துட போறதில்லை. 5 பேரை 10 பேர் ஆக்கிட்டதுனால ஒன்றும் புரட்சி நடக்க போறதில்லை. ஜீரோவில் இருக்கிற போதே தாக்கத்தை ஏற்படுத்தியவர்கள் விடுதலை சிறுத்தைகள். ஒண்ணுமே இல்லாத போது தமிழ்நாட்டு அரசியலில் விடுதலை சிறுத்தைகள் யார் என்று திரும்பி பார்க்கக்கூடிய வகையில களமாடியவர்கள் விடுதலை சிறுத்தைகள். இன்றைக்கு எல்லா நிலைகளையும் தாண்டி வேறு வழியே இல்லாமல் திருச்சி திணறியது என்று மீடியாக்களில் எழுதக்கூடிய ஒரு கட்டாயம் ஏற்பட்டிருக்கிறது.
அப்ப கூட இருட்டடிப்பு செய்யலாம் பல பேர். அன்னைக்கு காலையில நான் தினகரனை வாங்கி பார்க்கிறேன். 3 காலத்துல ஒரு சின்ன செய்தி, அவ்வளவுதான். இந்த மாசம் இல்லை. இதுக்கு நம்ம கூட்டணி கட்சிக்கு ஆதரவா இருக்கிற ஒரு பத்திரிகை, ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய ஒரு பத்திரிகை. மனசு வரல. யாராவது ஒரு சினிமா நடிகை பண்ணியிருந்தா முதல் பக்கத்துல பெரிய செய்தி, 8 கால செய்தி, ஹெட்லைன் செய்தி, முதல் பக்கத்துல பக்கம் பக்கமா நிறைய படங்கள், கலர்ஃபுல்லா இருந்தது. என்ன கூட்டம்! 30% தான் உள்ள வந்தான், 70% வெளியே தான் இருந்தான், உள்ளவே வரல திருச்சிக்குள்ள. அடுத்த நாள் சந்தித்த போது ஒரு காவல்துறை உயர் அதிகாரியே சொன்னார், சார் நீங்க 7:30 மணிக்கு முடிச்சுட்டு போயிட்டீங்க, நீங்க வெளியே நகர்ந்த பிறகு நீங்க உங்க கூட எவ்வளவு பேர் வந்தாங்களோ, 3 கிலோமீட்டர் தூரமும் மக்கள் எவ்வளவு பேர் வந்தாங்களோ அதே அளவு கூட்டம் இன்னொரு படையா பிறந்து வந்தாங்க வெளியில இருந்து. ஏன்னா அவனுக்கு தெரியாது, நான் முடிச்சதே தெரியாது. சமயபுரத்துல இருந்து இங்க வந்திருப்பான் தாண்டி அங்கிருந்து. நான் 4:30க்கே தொடங்க வந்து வரலாறுல இப்போ ஒரு புதிய சாதனை அது. 4 மணிக்கு சொல்லுவோம், 6 மணிக்கு தான் நிகழ்ச்சியை தொடங்குவோம். 2 மணி நேரம் எப்பவுமே டிலே ஆகும். இந்த பேரணியை நான் 4:15க்கு தொடங்கிட்டேன். 7 மணிக்கு முடிப்புன்னு சொன்னா 7:30க்கு முடிச்சிட்டேன். 30% பேர் தான் உள்ள வந்தாங்க. மிச்ச ஆட்கள் பூரா வெளியே நின்றுட்டு எல்லாம் பேஸ்புக்கில் பார்த்துட்டு அப்படியே கிளம்பி திரும்பி போயிட்டாங்க. இன்றைக்கு மீடியாவில் திருச்சியை திணறச் செய்த சிறுத்தைகள் என்று பதிவு செய்யக்கூடிய அளவுக்கு இந்த இயக்கம் வலிமை பெற்றிருக்கிறது. அவரவர் சொந்த முயற்சியில் இந்த கூட்டத்தை திரட்டி வந்தார்கள். இது ஒரு ஆர்கானிக் மாஸ் அப்படின்னு சொல்லுவோம். யாரும் ஒரு வண்டிக்கு இத்தனை ஆயிரம், ஒரு ஆளுக்கு இத்தனை ரூபா, இவங்களுக்கெல்லாம் சாப்பாடு, இவங்களுக்கெல்லாம் பாட்டில், இவங்களுக்கெல்லாம் பிரியாணி அப்படி சொல்லி வரவழைத்த கூட்டம் அல்ல. தன்னியல்பாக புறப்பட்டு திருச்சியை நோக்கி வந்த திரள், பெருந்திரள் பேரணி. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இப்படி ஒரு திரள் தன்னியல்பாக அணிதிரளுகிறது என்றால் அது சிறுத்தைகளின் பின்னால் தான், சிறுத்தைகள் தான். இதை பெருமையா சொல்ல முடியும். எதற்காக இதை நான் சொல்லுகிறேன் என்று சொன்னால், அந்த அளவுக்கு ஒரு நம்பகத்தன்மையை இந்த சமூகத்திலே பெற்றிருக்கிற இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் கட்சி. ஒன்றும் கொடுக்கல, ஆனா வராங்க, ஒரு நம்பிக்கை. தோழர்களே, நாம் மிக கவனமாக இருக்க வேண்டும். வளர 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 நிதானம் தேவை, கட்டுப்பாடு தேவை, வார்த்தைகளில் கவனம் தேவை. சமூக ஊடகங்களில் பதிவு செய்கிற போது முதிர்ச்சியோடு இருக்க வேண்டும். ரொம்ப சில்லியா எதையும் எழுதக்கூடாது, உட்கட்சி விவகாரங்களை எழுதக்கூடாது.
மதவாதம் பேசக்கூடியவர்களிடம் கவனமாக இருக்க வேண்டும். நாமெல்லாம் இந்து, நாமெல்லாம் முருக பக்தர்கள் அப்படின்னு வந்து அழைப்பாங்க. கள்ளழகருடைய பக்தர்கள் அப்படின்னு கூப்பிடுவாங்க. இந்த மாதிரி கடவுளின் பெயரால், மதத்தின் பெயரால் அரசியல் செய்யக்கூடியவர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அது ரொம்ப முக்கியமானது. அம்பேத்கர் அரசியலில் நாம் வெற்றி பெற வேண்டுமானால் சாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் கடவுளின் பெயராலும் அரசியல் பேசக்கூடியவர்களிடம் நாம் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்பதான் நாம் ரொம்ப தூரம், நீண்ட தூரம் எச்சரிக்கையாக பயணிக்க முடியும். கொள்கை வலுவோடு பயணிக்க முடியும். தமிழ்நாட்டையும் மக்களையும் பாதுகாக்க முடியும். நம்முடைய பொறுப்பு. அதே போல தமிழ் தேசியம் என்கிற பெயரில் பெரியாரியத்தையே எதிர்க்கக்கூடிய சக்திகளிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பெரியார் என்ன கிழிச்சிட்டாருன்னு கேட்கிறவன் ரொம்ப ஆபத்தான ஆட்கள். அம்பேத்கருக்கும் பெரியாருக்கும் இடையில அப்படி ஒரு திக்கஸ்ட் ஃப்ரெண்ட்ஷிப் இருந்துச்சு. பெரியாரை அம்பேத்கர் மிக உயர்வாக மதித்தார். புரட்சியாளர் அம்பேத்கரை மாமனிதர்கள் வரிசையில் வைத்து மதித்தார் பெரியார். அம்பேத்கர் இறந்த நேரத்தில் பெரியார் சொன்ன வார்த்தை, இயேசு பெருமான், கௌதம புத்தர், இயேசு பெருமான், முகமது நபி, அந்த வரிசையில் வைக்கப்பட வேண்டியவர் அம்பேத்கர் என்று சொன்னவர் தந்தை பெரியார். இன்றைக்கு மியான்மர் என்று அழைக்கப்படக்கூடிய பர்மாவிலே பௌத்த மாநாடு நடந்த போது நீங்களும் வாங்க அப்படின்னு கடிதம் எழுதினார் அம்பேத்கர். அந்த அழைப்பை ஏற்றுக்கொண்டு இங்கிருந்து தன்னுடைய சகாக்களோடு புறப்பட்டு பர்மாவுக்கு போனவர் தந்தை பெரியார். அப்படி ஒரு நட்பு இருந்தது அவங்களுக்கு இடையில். அந்த பெரியாரையே கன்னடர் என்று விமர்சிக்கக்கூடியவர்கள் அம்பேத்கரை மராட்டியர் என்று சொல்லுவதற்கு எவ்வளவு நேரமாகும்? மொழி அடிப்படையிலே அப்படி மக்களை பாகுபடுத்தலாமா? பிளவுபடுத்தலாமா? தலைவர்களை அப்படி கொச்சைப்படுத்தலாமா? ஆகவே பெரியார் எதிர்ப்புடன் பேசப்படுகிற தமிழ் தேசியம் ஆபத்தானது. அவர்களிடமும் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இடதுசாரி அரசியல் தான் விடுதலை சிறுத்தைகளின் அரசியல். சமூக நீதி அரசியல் தான் விடுதலை சிறுத்தைகளின் அரசியல். தேசிய அளவில் புரட்சியாளர் அம்பேத்கருடைய அரசியல் தான் இன்றைக்கு விவாதிக்கப்படுகிறது. இதுதான் மதச்சார்பின்மை காப்போம். நான் எங்கிருந்து அதெல்லாம் எடுக்கிறேன்? ஒருத்தர் கேட்டார், அப்போ அவ்வப்போது நீங்க நடத்துற மாநாடுகள்லாம் ஒரு புது புது செய்தியை சொல்லுது, இதையெல்லாம் எங்கிருந்து எடுக்கிறீங்க? அம்பேத்கரிஸ்டா இருந்தா இதெல்லாம் தானா வரும், எங்கும் புதுசா போய் தேட வேண்டிய அவசியம் இல்லை. நான் அம்பேத்கரை முழுமையாக படிக்கிறேன், அதனால் எனக்கு மதச்சார்பின்மை என்கிற கருத்தை புரிந்து கொள்ள முடிகிறது.
மதம் மக்களுக்கானது, அரசுக்கானது அல்ல என்று சொல்ல முடிகிறது. அதை சொல்லுவதற்கு ஒரு பேரணி. இதுதான் மெசேஜ். லட்சக்கணக்கான சிறுத்தைகள் திரண்ட பேரணி சொன்ன ஒரே செய்தி, மதம் மக்களுக்கானது. மக்கள் எந்த மதத்திலும் இருக்கலாம். முஸ்லீமா மாறலாம், கிறிஸ்தவனா மாறலாம், இந்துவா இருக்கலாம், பார்சியா இருக்கலாம், சீக்கியனா இருக்கலாம், பௌத்தனா இருக்கலாம், சமணனா இருக்கலாம், எந்த மதத்தை சார்ந்தவனா இருக்கலாம். கவர்மெண்ட் அப்படி இருக்கக்கூடாது, அரசாங்கம் அப்படி இருக்கக்கூடாது. எல்லாரையும் சகோதரர்களா பார்க்கணும். எந்த மதத்தையும் எதிர்க்கவும் கூடாது, எந்த மதத்தையும் ஆதரிக்கவும் கூடாது. இதுதான் மதச்சார்பின்மை. இதை சொன்னவர் யார்? thirumavalavan அல்ல, புரட்சியாளர் அம்பேத்கர். கான்ஸ்டிடியூஷன் சொல்லுகிறது, அரசமைப்பு சட்டம் சொல்லுகிறது. அந்த கருத்தை வலியுறுத்தக்கூடிய பேரணி இந்தியாவிலேயே விடுதலை சிறுத்தைகள் தான் நடத்தி காட்டியிருக்கிறோம். வேற எந்த அமைப்பும் நடத்தல. வக்ஃபு திருத்த சட்டத்தை கண்டிச்சு அறிக்கை விட்டாங்க, முடிஞ்சு போச்சு, அடுத்த வேலைக்கு போயிட்டாங்க. ஆனா நாம் அதுவே எங்கள் தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதிய அரசமைப்பு சட்டத்தை நீர்த்து போகச் செய்கிற சதி முயற்சி என்று அடையாளப்படுத்தினோம். எனது அருமை தோழர்களே, இத்தகைய கொள்கை புரிதலோடு இன்றைக்கு நாம் எல்லோரும் இணைந்து நிற்கிறோம், கூடி நிற்கிறோம். இன்றைக்கு நம்மோடு தம்பி முடக்காத்தான் பாண்டியன் இல்லையே என்கிற ஒரு ஏக்கம் நமக்கு இருக்கிறது. என்றாலும் அவர் நம்மோடு தான் இருக்கிறார், உயிர்ப்போடு தான் இருக்கிறார் என்கிற நம்பிக்கையோடு நாம் களமாடுவோம். 24ஆம் தேதி சென்னையிலே விருதுகள் வழங்கும் விழா இருக்கிறது. அந்த பேரணியில எத்தனை பேர் கோட் சூட்டு போட்டு வந்தீங்கன்னு என்னால பார்க்க முடியல. ஆனா திரும்புகிற திசையெல்லாம் நீலவண்ண மயமாக இருந்தது, கண்ணுக்கு குளிர்ச்சியாக இருந்தது. பல பேர் கிண்டல் அடிக்கிறான், எள்ளி நகையாடுகிறான். என்ன எல்லாரும் கோட்டு போட்டாங்கன்னா, ஏன் நீ மட்டும்தான் கோட்டு போடணுமா, நான் போடக்கூடாதா? படிச்சவன் மட்டும்தான் கோட்டு போடணுமா? ஆடு மேய்க்கிறவன் போடக்கூடாதா? கட்டிட வேலை செய்கிறவன் போடக்கூடாதா? டீ கடையில வேலை செய்யறவன் போடக்கூடாதா? ஆட்டோ ஓட்டுறவன் போடக்கூடாதா? நாங்கள் அம்பேத்கரின் பிள்ளைகள். கொள்கையில் மட்டுமல்ல உடையிலும் அவரை பின்பற்றுகிறோம். எங்க அப்பா கோவணம் கட்டிட்டு இருந்தாருங்கிறதுக்காக நான் அப்படி இருக்க முடியுமா? நான் கோட்டு சூட்டு போடுவேன், டை கட்டுவேன். இதை உலகுக்கு உணர்த்துகிற ஒரு பேரணியாக அந்த பேரணி நடந்தது. அன்னைக்கு உங்களை பார்க்க முடியல. 24ஆம் தேதி இந்த கோட்டு சூட்டு தைச்சவன் எல்லாம் கம்பல்சரியா வரணும், சென்னைக்கு போட்டுக்கிட்டு வரணும். அந்த அரங்கத்துல வந்து கோட்டு சீட்டு போட்டு உட்காரணும். டை கட்டாமலாம் வரக்கூடாது, கம்பல்சரியா டை கட்டணும். சில பேர் வெள்ளை சட்டை போட்டு கோட்டை அப்படியே திறந்து விட்டு வந்தான். ஏன்னா அவனுக்கு இப்ப வயிறு பெருசா இருக்கிறதுனால வந்து பட்டன் போட முடியும்.
எனக்கும் அப்படிதான் இருக்கு. நான் அளவு கொடுத்து கரெக்டா தச்சுட்டேன். நல்ல அளவு கொடுத்து தச்சு டை கட்டிட்டு வரணும். 24ஆம் தேதி சென்னையில் கலைவாணர் அரங்கில் நடைபெறவிருக்கிற விருதுகள் வழங்கும் விழாவில் சந்திப்போம். தம்பி முடக்காத்தான் பாண்டியனுக்கு எனது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்தி அடுத்தடுத்து பல்வேறு நிகழ்வுகள் இருப்பதனால் விரைந்து செல்ல நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும் என கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.